At next, I call our friend Tahir Hafil to give the motivational speech to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்மளோட ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலையுமே ஏற்படக்கூடிய ஒரு எண்ணம், ஒவ்வொருத்தருக்கும் தன்னம்பிக்கையை ஊட்டுகின்ற பல விஷயங்களை எடுத்து வந்திருக்கின்றேன். நம்ம எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் இருக்கும், எப்படியாவது வாழ்க்கையில நம்ம முன்னேறிடணும்டா, வாழ்க்கையில ஒரு சாதனையை நம்ம படைக்கணும்டா என்று எல்லாருடைய உள்ளத்திலும் ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவன் மனுஷனே கிடையாது. அப்ப முதலாவதாக சொல்றாங்க, நீ முன்னேற வேண்டுமா, உன்னுடைய வேல்யூ தெரியக்கூடிய இடத்தில் நீ இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நீ முன்னேறுவாய் என்று சொல்றாங்க. ஒரு தந்தை தன்னுடைய மகனிட்ட எடுத்து கொடுக்கிறாரு, ஒரு உடஞ்ச வாட்ச் எடுத்து கொடுக்கிறாரு. வா, இத கொண்டு போய் நீ கடையில போய் வித்து பைசா வாக்கிட்டு வான்னு சொல்றாரு. உடனே அந்த மகன் அதை கொண்டு போய் உடஞ்ச வாட்ச் இல்லையா, ஒரு பழைய கடையில கொண்டு போய் கொடுக்கிறாரு. கொடுத்த பொழுது அவங்க அப்படி இப்படின்னு திருப்பி பார்த்துட்டு சொல்றாங்க, ரொம்ப உடஞ்சிருக்குது, ரொம்ப அடி வாங்கி இருக்குது, ஒரு 5 ரூபாய்க்கு போகும்னு சொல்றாங்க. உடனே அதை எடுத்து விட்டு தன்னுடைய தந்தை இடத்துல வந்து கொடுக்கிறாரு. தந்தையே, 5 ரூபாய்க்கு தான் கேட்கிறாங்க அந்த வாட்ச, 5 ரூபா வச்சு நான் என்ன பண்ண முடியும், எப்படி என்ன பண்றது என்று கேட்டார். உடனே அந்த தந்தை சொல்றாரு, இத கொண்டு போய் நீ ஒரு அடமானம் வைக்கக்கூடிய கடையில் கொண்டு போய் கொடுன்னு சொல்றாங்க. அடமானம் வைக்கக்கூடிய கடையில் போய் கொடுத்து பார்க்கிறார். அதை அவர்கள் சுத்தி பத்தி பார்க்கிறாங்க. பார்த்து விட்டு சொல்கிறார்கள், ஒரு 15 ரூபாய்க்கு மிஞ்சி போனா போகும்னு சொல்றாங்க. உடனே அதை எடுத்துக்கொண்டு தன்னுடைய தந்தை இடத்துல வர்றாரு. தந்தையே, 15 ரூபாய்க்கு போகுங்கிறாங்க, 15 ரூபாய் வச்சு நான் என்ன பண்றது? உடனே தந்தை சொன்னார், அங்க இருக்கக்கூடிய ஒரு மியூசியத்திலே போய் கொடு என்றார். மியூசியத்திற்கு அந்த பையன் கொண்டு போய் சென்றார். அந்த உடஞ்ச வாட்ச் அவர்கள் சுத்தி திருப்பி பார்த்து ஆராய்ச்சி செய்து விட்டு சொன்னார்கள், இது 200 வருஷத்திற்கு பழமையான வாட்சி, இந்த வாட்சை நான் 30 லட்சத்திற்கு உங்களுக்கு தருகின்றேன் என்று 30 lakhs அந்த வாட்சுக்கு கொடுத்தாராம். அப்பொழுது தந்தை தன்னுடைய மகனிடத்திலே சொன்னாராம், எந்த இடத்திலே நீ செல்ல வேண்டுமோ, எந்த இடத்தில் உன்னுடைய வேல்யூ தெரியுமோ அந்த இடத்தில் நீ இருக்க வேண்டும் என்று தந்தை தன் மகனுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். கண்ணியமானவர்களே, நம்ம அந்த மாதிரி இடம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், சும்மா தூங்கி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம கழிச்சிடக் கூடாது. நம்மளுடைய வேல்யூ தெரிகிற மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்களா, மிக கடினமாக நீங்க உழைக்க வேண்டும். நெப்போலியன் மாபெரும் அரசர் என்று உலக சாம்ராஜ்யத்தில் வரலாற்றை படைத்த மனிதர். அவரு ராணுவ தளபதியா இருக்கிறார். யாரு? நெப்போலியன் ராணுவ தளபதியா இருக்கிறார். அவரு ராணுவ தளபதிக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கையை அவர் சொல்லும் போது சொல்றாரு, நான் ஒரு ராணுவத்துடைய படையில போய் சேர்ந்திருந்தேன். அந்த படையில எல்லாரும் என்னுடைய சக நண்பர்கள் எல்லாம் என்னுடன் சேர்ந்து மிகவும் கடினமான பயிற்சிகளில் நாங்கள் ஈடுபடுவோம். ஈடுபட்டதற்கு பிறகு ஒரு நாள் மிகப்பெரிய போர் கிடக்குது. போர் நடந்ததற்கு பிறகு அவ்வளவு பேர் ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. அவர்களுடைய நண்பர்கள் எல்லாம் கூடாரத்துல போய் எல்லாருமே படுத்துறாங்க. படுத்த பொழுது நெப்போலியன் மட்டும் ஒரு புத்தகத்தை எடுத்து உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருந்தாராம். ஒரு பெண்மணி வந்து கேட்டாங்களா, எல்லாருமே தூங்கிட்டாங்க, நீங்க மட்டும் எதுக்காண்டி புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப நெப்போலியன் சொன்னாராம், என்னுடைய லட்சியம் இதுவல்ல, நான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், முன்னேறுவதற்கு உகந்த இடத்தில் நான் இருக்கிறேன், நான் அயராமல் உழைத்தால் தான் அது எனக்கு சாத்தியமாகும் என்று நெப்போலியன் சொன்னாராம். அதற்கு பிறகு அவர் இராணுவத்தின் தளபதி மாத்திரமல்ல, அந்த நாட்டிற்கே மன்னராக மாறுவது மட்டுமல்ல, உலகத்திற்கே சவால் விடக்கூடிய சாம்ராஜ்ய மன்னராக நெப்போலியன் படையெடுத்தார். இன்று உலகத்தில் நெப்போலியன் என்ற வார்த்தையை கேட்டால் ஒட்டுமொத்த உலக நாடுகளும் பிரமிக்க வைக்கும் அளவிற்கு, மிரள வைக்கும் அளவிற்கு ஒரு பெயரை எடுத்துவிட்டு சென்றிருக்கின்றாரே, ஆனால் எந்த அளவிற்கு அவர் முயற்சி செய்திருப்பார். நெப்போலியன்ட்ட வந்து ஒருத்தவங்க கேட்டாங்களாம், உங்களுக்கு தான் நீச்சலே தெரியாத, நீச்சலை கத்துக்க வேண்டியது தானே என்று கேட்ட பொழுது நெப்போலியன் சொன்ன வார்த்தை என்னை கூட அது பிரமிக்க வைத்தது. அவர் சொன்னார், நான் சுறாக்கள் இல்லாத ஆழ் கடலில் நீச்சல் அடிப்பதில்லை என்று நெப்போலியன் சொன்னாராம். தனக்கு சவால்கள் வரும், சவால்களை நீ எதிர்கொள்ள வேண்டும், எதிர்நீச்சல் போட்டுக் கொண்டிருக்கின்றேன் என்பதை உலகத்திற்கு பரஞ்சாட்டுகின்றார் நெப்போலியன். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நம்ம நிறைய நம்ம பார்க்கிறோம், உயர்ந்த வேணும், உயர வேண்டும் என்று நமக்கு உயர்வே நமக்கு கிடைத்த பிறகு கூட உயர்ந்த இடத்தில் நீ பணிய வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தர்றாங்க. அப்துல் கலாம் மிகப்பெரிய சயின்டிஸ்ட். அவரு எந்த இடத்துக்கு போனாலும் மாணவர்களோடு உரையாடுவது அவருடைய வழக்கம். இப்போ ஒரு ஸ்கூல்ல அவர் வர்றாங்க, அவரை கூப்பிட்டு இருக்கிறாங்க. அவர் வர போற விஷயம் வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர் ஸ்டாஃப்ஸுக்கு எல்லாத்துக்குமே பிரின்சிபல் சொல்லி வைக்கிறாங்க. அப்போ பிரின்சிபல்ஸ் இருந்து அவங்களுடைய ஸ்டாஃப்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய மாணவர்களிடத்துல கேள்வி கேட்க வைக்கணும், அப்துல் கலாம் ஏதாவது கேள்வி கேட்பாரு, அப்ப நீ இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேளு, கேள்வியை கேளுன்னு சொல்லி ஆங்கிலத்தில் தன்னுடைய மாணவர்களிடத்தில் கேள்வியை சொல்லி கொடுக்கிறாங்க. ஒவ்வொரு மாணவர்களும் அதை மனப்பாடம் செய்து வச்சுக்கிறாங்க. ஒரே ஒரு சிறுவன், அந்த ஸ்கூல்லயே மிகப்பெரிய சேட்டைக்காரன், ரொம்ப சேட்டைக்காரன் என்று பெயரெடுத்த ஒரு சிறுவன். அந்த சிறுவனை பார்த்து இந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பேசிக்கிறாங்க, இவன் மட்டும் இருந்தான் அப்படின்னா அப்துல் கலாம் இடத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிடுவான், இவனை நாளைக்கு ஸ்கூலுக்கு லீவுன்னு சொல்லி இவனை லீவுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு நம்ம அந்த ப்ரோக்ராம நடத்தணும், இல்ல நான் மொத்த ப்ரோக்ராமே இவன் கெடுத்துருவான், அந்த அளவிற்கு இவன் பயங்கர சேட்டைக்காரன் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனை கூப்பிட்டு சொல்றாங்களா, வா உனக்கு நாளைக்கு லீவு, நீ எப்படி வேணா நீ என்ஜாய் பண்ணலாம், உனக்கு நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இல்ல 2 நாள் கூட நீ லீவ் எடுத்துக்க என்று அந்த சிறுவனிடத்துல சொல்லி அனுப்புறாங்களாம். இவன் எல்லாத்த விட கொஞ்சம் வித்தியாசமானவன், எனக்கு மட்டும் எதுக்கு இப்படி கொடுக்குறாங்க, கண்டிப்பா உள்நோக்கு ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் முன்னாடி முதல் ஆளா அவன் தான் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வந்து நிக்கிறான். ஸ்கூலுக்கு வந்து நின்றதுக்கு அப்புறம் அப்துல் கலாம பாக்குறான். அப்துல் கலாமும் வர்றாங்க. அவங்க எல்லா இடத்துலயும் வந்து மீட்டிங்ல வந்து நிக்கிறாங்க. பெரிய மாணவர்களுடைய படை சூழலுக்கு மத்தியில மாணவர்களிடத்துல சொல்லப்பட்ட அந்த கேள்வியை ஒரு மாணவர் எந்திரிச்சு கேட்கிறாரு. முதலாவது ஒருவர் கேள்வியை கேட்கும் போது அப்படி தடுமாறுறாரு. இங்கிலீஷ்ல தான் கேட்கணும், தடுமாறுறாரு. தடுமாறின பொழுது இந்த சேட்டைக்கார பையன் இருக்கிறான்ல, டப்புன்னு எந்திரிச்சு கேட்டானா, ஐயா அப்துல் கலாம் ஐயா, உங்களுடைய முடியை இவ்வளவு வளர்ந்துருக்குது, சலூன் கடைக்கு போய் நீங்க முடி வெட்ட மாட்டீங்களா, உங்களுக்கு வாத்தியார் பாடம் எடுக்கலையான்னு சொல்லி கேட்டாராம் அப்துல் கலாம் இடத்துல. உடனே அப்துல் கலாம் சிரிச்சுக்கிட்டு அந்த பையனை மேடையில கூப்பிட்டு சொன்னாராம், எப்பா இதுல உனக்கு நான் மிகப்பெரிய ஒரு பாடத்தை வைத்திருக்கின்றேன், என்ன தெரியுமா? என்னை போன்று நீ உயர வேண்டுமா? உன்னுடைய முடி சின்னதாக இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நீ குச்சி மாதிரி நீ நிற்க வேண்டும், நின்று நீ உயர வேண்டும், உயர வேண்டும், உயர்ந்து கொண்டே வர வேண்டும். என்னை போல நீ உயர்ந்ததற்கு பிறகு என்னுடைய முடி எப்படி குச்சியை போன்று நிற்காமல் தாழ்ந்து பணிந்து இருக்கிறதோ அதை போன்று உயர்வை அடைந்த பின்பு நீ பணிய வேண்டும் என்று அப்துல் கலாம் சொன்னாராம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நம்மளுடைய நிறைய பேரு இன்னைக்கு நிறைய விஷயங்களை நம்ம இப்படிதான் நம்ம நிறைய பேரு பாக்குறோம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு என்ன வேலை கொடுக்கறாங்களோ அந்த வேலையை தான் நம்ம செய்யணும். நம்ம பாட்டுக்கு எல்லாருடைய நமக்கு தான் கைப்பியத்தாய் சில பேருக்கு தக்குவா மண்டையில அடிச்சதுக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வேலையை தன்னுடைய நிலை அறியாமல் வேலையை செஞ்சு கொண்டு இருப்பான் தெரியுமா? அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தர்றாங்க. ஒரு கிராமவாசியில இருக்கக்கூடிய ஒரு காட்டு ஓரத்துல இருக்கக்கூடிய ஒரு வேலைக்காரர், அவரிடத்துல ரெண்டு பிராணி இருந்துச்சு. ஒண்ணு நாய் இருந்தது, இன்னொன்னு ஒரு கழுதை இருந்துச்சு. இப்ப இந்த ரெண்டுத்துக்குமே அவரை வச்சு வளர்க்கிறாரு. ஒரு நாள் இரவு தூங்கி கொண்டிருக்கிறார். தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது திருடன் வீட்டுக்குள்ள நுழையிறான். காட்டு ஓரம் தானே, திருடன் வீட்டுக்குள்ள நுழையிறான். நுழையும் பொழுது அந்த அவர் மெய் மறந்து தூங்கிட்டு இருக்கிறார். நாய் என்ன பண்ணணும், குலைக்கணும். ஆனா நாய் குலைக்கவே இல்லை, இப்படி அமைதியா இருக்குது. இவன் போடுற சாப்பாட்டுக்கு இவனை கொலைச்சு நம்ம காப்பாத்துறதா, செத்து போனா கூட அடுத்த பிறகு நம்ம ஏதாவது நம்ம நிம்மதியா வாழலாம் அப்படின்னு சொல்லி நாய் நினைச்சிச்சு. உடனே அந்த கழுதை நினைச்சிச்சான், இந்த பாரு எப்படி தூங்கிட்டு இருக்கிறான் பாரு, வேலையில ஒரு சின்சாரிட்டியே இல்லாம தூங்கிட்டு இருக்கிறான், இப்படி சொன்னா அப்புறம் நம்மளுடைய முதலாளி செத்து போயிருவானா இல்லையா அப்படின்னு சொல்லி இவன் கொலைக்கலன்னா என்ன, நானாவது நம்மளுடைய முதலாளியை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த கழுதை வந்து கத்துச்சான். கழுதை கத்துறது தெரியும் இல்லையா, நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கழுதை கத்துனதுக்கு பிறகு திருட பார்த்தானா, என்ன கழுதெல்லாம் கத்துதுன்னு சொல்லி அப்படி அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறான். போனதற்கு பிறகு அந்த முதலாளி, வீட்டுல இருந்த முதலாளி எந்திரிச்சு, கண்ட நேரத்துல இந்த கழுதை கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அங்க இருந்த ஒரு பிளேட்டை எடுத்து கழுதையுடைய மண்டையிலேயே தூக்கி எறிஞ்சாராம். சும்மா கடை, எதுக்கு நீ கத்திக்கிட்டு இருக்கிற என்று எறிஞ்சாராம். இதுல நமக்கு சொல்லி தரக்கூடிய பாடம், யார் யாருக்கு என்ன வேலை இருக்குதோ அந்தந்த வேலையை நாம் கணக்கு செய்தமாக நாம் முடிக்க வேண்டும். கடைசியாக நான் சொல்லி முடிப்பேன், நீங்கள் எல்லா விதமான உயர்வை நீங்கள் தொட்டதற்கு பிறகு உங்களுக்கு உங்களுடைய சவாலாக நிறைய பேர்கள் வருவார்கள். உங்களை தாக்க வேண்டும் என்று நிறைய பேர்கள் உங்களை தடுப்பதற்காக, உங்களுடைய முயற்சிகளை தடுப்பதற்காக வருவார்கள்.
நீங்கள் சம்யோஜித புத்தியை நீங்கள் பயன்படுத்த வேண்டும், சம்யோஜித புத்தியை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். அறிஞர் அண்ணா மிகப்பெரிய அறிவாளர், அவர் எளிமையான தோற்றத்தில் இருப்பார். ஒரு தடவை இங்கிலாந்தில் நடந்த லிங்குவிஸ்டிக் பிரஸ் மீட்டிங்ல அவர் அழைக்கிறாங்க. லாங்குவேஜ் சம்பந்தமான மீட்டிங்ல இங்கிலீஷ்ல தான் எல்லாருமே பேசணும். இப்ப மீட்டிங்ல அழைச்சதற்கு பிறகு அங்க ஏகப்பட்ட பேர் வந்திருக்கிறாங்க. கோட் சூட் போட்டு எல்லாருமே நிக்கிறாங்க. அறிஞர் அண்ணா மட்டும் வெள்ளை சட்டை வெள்ளை கைலிய போட்டுட்டு ஒரு மூக்கு பொடி டப்பாவை எடுத்துட்டு கையில வச்சுட்டு நிக்கிறாரு. அப்ப எல்லாரும் பார்த்தாங்களா, இவர் என்ன இங்கிலீஷ்ல பேச போறாரு, பாக்குறதுக்கே பங்கரையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, சரி இருந்தாலும் இவர் ஒரு நாட்டுல தலைவரா தூக்கி கொண்டாடுறாங்களே, கொண்டு வந்து முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. அப்ப அங்கிருந்து ஒருத்தர் இருந்துச்சு, ஆங்கிலத்துல ஒருத்தர் கேட்டாராம், அங்க இருக்கிற எல்லா ஸ்டாஃப்களுக்கு மத்தியிலும் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்களோ பெரிய பெரிய உயர் பதவியில் இருப்பவர்களிடத்துல கேட்டாராம், நான் சொல்வதற்கு நீங்கள் யாராவது பதில் கூற முடியுமா என்று கேட்டாராம். சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அவர் சொன்னாரு, ஆங்கிலத்தில் 3 கன்ஜெக்ஷனையும் ஒரே இடத்தில் வைத்து எவராவது உங்களுடைய வார்த்தையை தொடங்க முடியுமா என்று கேட்டாராம். எல்லாருமே பாக்குறாங்க. ஏன்னா ஆங்கிலத்துல ஒரு ரூல் இருக்குது, ஒரு கன்ஜெக்ஷன் இருக்குது அப்படின்னா அந்த கன்ஜெக்ஷன் பக்கத்துல இன்னொரு கன்ஜெக்ஷன் வரக்கூடாது. இஸ் இருக்குன்னா பக்கத்துல இன்னொரு இஸ் வரக்கூடாது, ஆண்ட் இருக்குன்னா பக்கத்துல இன்னொரு ஆண்ட் வரக்கூடாது. அந்த மாதிரி ஆங்கிலத்தில் ஒரு கன்ஜெக்ஷன் இருக்குது. அப்ப அறிஞர் அண்ணா மட்டும் திடீரென்று எந்திரிச்சு சொன்னாராம். சொல்லிட்டு அந்த இடத்துல நான் சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வாய்ப்பு கொடுக்கிறாங்க. அவர் சொன்னாராம், no sentence can end with because, because, because is the conjunction என்று சொன்னாராம். நோ சென்டென்ஸ், எந்த ஒரு சென்டென்ஸும் பிகாஸை கொண்டு ஆரம்பிப்பதில்லை. Because ஏனென்றால் because is a conjunction, because என்பது ஒரு கன்ஜெக்ஷன் என்பதாக அறிஞர் அண்ணா சொன்னாராம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நான் நெப்போலியன் பத்தி நான் சொன்னேன் இல்லையா, அவர் சம்யோஜித புத்தி இல்லாததால் தான் கடைசி காலத்தில் அவர் தோல்வியை அவர் சந்தித்தார். நெப்போலியனை கொண்டு போய் பிரிட்டிஷ் ராணுவம் கொண்டு போய் அடைச்சிடுறாங்க. ஒரு இடத்துல அடைக்கப்பட்டு விடுகிறார். அவர் சிறைச்சாலையில் இருக்கின்ற பொழுது அவருடைய நண்பர் அவரை பார்க்க வருகிறார். வந்த பொழுது அவரிடத்திலே ஒரு செஸ் போர்டு எடுத்து கொடுக்கிறார். சும்மா அந்த இடத்திலே உட்கார்ந்து தனிமையில உட்கார்ந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி நீங்க ஆயிருவீங்க, இந்த செஸ்ஸை உட்கார்ந்து நீங்க மட்டுமா தனியா விளையாண்டுக்கங்க என்பதாக அவருடைய நண்பர் எடுத்து கொடுக்கிறார். அப்ப போயிடுறாரு. போனதற்கு பிறகு நெப்போலியன் நினைக்கிறாரு, நான் இருக்கக்கூடிய டென்ஷனில் இந்த செஸ் போர்டுமா எனக்கு என்று அதை ஒதுக்கி வைத்து விடுகிறார். கொஞ்ச நாளத்தில் அவர் மரணத்தை தழுவுகிறார், இறந்தும் போனார். கடைசியில நெப்போலியனுடைய ரூம்ல இருந்த அந்த செஸ் போர்டை எடுத்து ஆங்கிலேயர்கள் ஏலத்துக்கு விடுறாங்க. விடும் பொழுதுதான் தெரிந்ததாம், அந்த செஸ் போர்டுக்குள்ளே அவருடைய நண்பர் இந்த சிறையை விட்டு வெளியேறக்கூடிய சில வழிகளை தந்திரமாக சூசகமாக அதிலே வைத்திருந்திருக்கின்றார். அதை மாத்திரம் அவர் எடுத்து பார்த்திருந்தால் அந்த சிறையை விட்டு வெளியே வந்து வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய மாறுதலை அவர் உண்டாக்கியிருப்பார் என்பதை அந்த இடத்திலே நெப்போலியனுடைய வாயிலாக நமக்கு அறிவிக்கிறாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நாம் பார்க்கக்கூடிய விஷயம் கடினமாக உழைக்க வேண்டும். உழைத்ததற்கு பிறகு நாம் நீதியை நம்மளுடைய நிலைநாட்ட வேண்டும். உண்மையாக நாம் இருக்க வேண்டும். ஒரே ஒரு வாக்கியத்தை சொல்லி நான் முடிப்பேன்.
என்றைக்கும் விதைத்தவன் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லை என்று ஆழ்ந்து நான் முடித்தவனாக என்னுடைய உரைக்கு முடிவு பெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thank you, Al-Hafil, for your beautiful speech.